நாங்கள் வந்து கிராமங்களில் வளரும்போது ஒரு தெருவுக்கு ஒரு நாய், ஒரு ஆண் நாய், ஒரு பெண் நாய் இருக்கும். அது எங்களை பத்திரமா பார்த்துருச்சு. எப்படி மனிதர்களுக்கு வந்து நம்ம கர்ப்பத்தடை பண்ணமோ அதே மாதிரி நாய்களுக்கும் பண்ண முடியாமல் அது வந்து பெருகிருச்சு. அது நிறைய குழந்தைகளையும் மனிதர்களையும் வந்து நிறைய துன்புறுத்து கடிக்குது. அதனால நிறைய இழப்புகளும் இருக்குது. ரெண்டு பக்கமும் நம்ம பார்க்கணும். அதாவது ஒரு உயிர்வதைன்றது வந்து நம்ம ஒட்டுமொத்த இந்திய தத்துவத்திலே வந்து உயிர்வதை ரொம்ப கொடுமையானது தான். அட் the same time நம்ம வந்து இந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி நிகழ்வுகள் வரும்போது அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ரெண்டு பக்கமும் நம்ம பார்க்கணும். அதாவது ஒரு நான் ஒரு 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 பிராணி அப்படிங்கிறதுக்காக நம்மளை விட்டு பெரிய பிரியல், அதுவும் ஒரு உயிர் தான் ஆக்சுவலாக. அப்படி பார்க்கணும். அது இந்த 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 சச்சரவுகள்லாம் இருக்கு. திடீர்னு ஒரு ஒரு முடிவுகளை நம்ம எடுக்கும்போது நிறைய சச்சரவுகள் இருக்கும், நிறைய தர்மங்களை மீறுற மாதிரி இருக்கும். இதை வந்து ரெண்டு பக்கமும் பேசி நிறைய படித்தவர்கள் இதை பற்றி பேசி அதை வந்து சரியான முறையில் மக்களுக்கு கொண்டு போகணும். அதுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படணும். ரெண்டு பக்கமும் நியாயம் இருக்குது, ரெண்டு பக்கமும் தர்மங்கள் சில மீறுது. நம்ம அதை புரிஞ்சுக்கணும் நல்லா. என்னைய கேட்டால் நான் நாய் அவ்வளோ நான் வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ரேச்சல் வந்து நாய் வளர்க்குறா. என்னுடைய அசிஸ்டன்ட் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு நாய் காணாம போச்சுன்னு கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் சாப்பிடாம இருந்தான். ஸோ நம்ம அப்படிதான் பார்க்குறோம். நம்ம அது வந்து அப்புறம் நம்மளுடைய இதில் பைரவர்னு ஒரு அதுக்கு ஒரு பெரிய தெய்வமாக வழிபடுறோம். அட் the same time ஒரு குழந்தைய கடிச்சு ஒரு நிறைய பேர் வந்து விபத்துகள் ஏற்படும் போது அதையும் நம்ம கன்சிடர் பண்ணணும். ஸோ இதை வந்து ஒரு ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்து அது எல்லாருக்குமே அரசியலை பிரித்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். அது பேசக்கூடாது. ரெண்டு பக்கமும் அறிஞர்களாக உட்காந்து மனதோட உட்காந்து உண்மையோட உட்காந்து எது நல்லது எது கெட்டது, ஒரு நல்லதை பண்ணும்போது அதில் பாதி கெட்டது வந்துடுது. அதை நம்ம ரொம்ப தர்மத்தோட பண்ணி பார்க்கணும்னு இருக்கேன். இதில் கான்ட்ரவர்சியாக எனக்கு ஒன்றும் இது எதுக்கு இவ்வளோ பெருசாக இஷ்யூவாக எடுக்கணும்னு எனக்கு தெரியவே இல்லை எனக்கு ஆக்சுவலி.